ஆன்மீகம்ங்கிறது என்ன தெரியுமா? பண்பாடு, அவ்வளவுதான். பண்பாட்டு பயிற்சி தான் ஆன்மீகம்ங்கிறது. அதை விலக்கிட்டா வாழ்க்கைங்கிறது வறண்டு போயிடும். அன்பு இல்லை, கருணை இல்லை, குரூரமான ஒரு மனோநிலை, நான் நன்னா இருக்கணுங்கிறதுக்காக யாருக்கு வேணா என்ன கெடுதல் வேணா பண்ணுவேங்கிற ஒரு ஆட்டிடியூட், இதெல்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா? வைலன்ஸ் எல்லாம் சர்வ சகஜமாக போயிடுதுன்னு நம்ம பார்க்குறோம். ரொம்ப கரெக்டாக சொல்லட்டுமா? ஆன்மீகம் பர்ஃபெக்டாக இருந்தால் போலீஸ்க்கும் கோர்ட்டுக்குமே வேலை இல்லை. லா அண்ட் ஆர்டர்னு சொல்கிறோம். ஆர்டர் இல்லாததுனால தான் லா உள்ள வருது. ஆர்டர் இருந்ததுன்னா லாக்கு வேலை இல்லை. அவளும் போலீஸ் ஸ்டேஷனில் உட்காந்து ராம ராமா சிவ சிவான்னு சொல்லிட்டு திருவாசகம் படிச்சுன்னு உட்காந்துருப்பான். கோர்ட்லேயும் ஒன்றும் ஒர்க் இருக்காது. இவ்வளவு ப்ராப்ளம் நடக்கிறதுக்கு என்ன காரணம்? ஆறறிவு படைத்த மனிதன், விவேக புத்தி உள்ள, விவேக புத்தின்னு சம்ஸ்கிருதத்துல தான் தமிழ்ல பகுத்தறிவுங்கிறா. பகுத்தறிவுன்னு என்ன தெரியுமா? இவ்வளவு இருக்கே, இதுக்கு காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறது தான் பகுத்தறிவு. ஒரு பொருள் இருக்கு, இது யார் கொண்ட வச்சா, இது இந்த கட்டடம் இது யார் கட்டினா, இந்த கோலம் யார் போட்டிருக்கா அப்படின்னு ஒரு கிரியேஷன் இருந்தா அதோட கிரியேட்டர் இருக்கணும் இல்லையோ, ஒரு படைப்பு இருக்கிற படைத்தவன் இருக்கணும் இல்லையோ. இவ்வளோ பெரிய உலகம், காத்தால இத்தனை மணிக்கு சூரியன் வருது, இந்த இத்தனை மணிக்கு அஸ்தம அஸ்தமனம் ஆறுது, இந்த பக்கம் சந்திரன் வருது, இந்த பக்கம் மழை பெய்யறது, அதாவது காலத்துல கரெக்டா நடக்கிறது. பறவைகள்லாம் அப்படி சாயந்தரம் நேரம் பார்த்தா அழகாக ஒரு டிசைன்ல பறந்து போகும். இயற்கையோட அழகை அப்படி ரசிச்சு பார்த்தா இது எப்படி தானா உண்டாயிருக்க முடியும்?